அனைவருக்கும் வணக்கம். ஏஎன் குக்கிங் வீடியோவிலேருந்து பேசுகிறோம். இப்போ இன்றைக்கி வந்து ரசம் செஞ்சு காமிக்க போகிறோம். குடம் புளி ரசம் செஞ்சு காமிக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். என்னானதுன்னு காமிக்கிறேன். இதுதான் குடம் புளி. இந்த புளி வந்து கேரளாவில் தான் காய்க்கும். இது பிப்ரவரி மாதம்தான் பூக்கும். மார்ச் ஏப்ரலில் காய் காய்ச்சி பழம் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும், விழுகும். இது எப்படி ரசம் வைக்கிறதுன்னு காமிக்கிறேன் இப்போ நான் உங்களுக்கு. இதை வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. ஒரு நாலு பீஸ் சின்ன சின்ன பீஸாக போட்டு ஊற வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னு இப்போ நான் காமிக்கிறேன். வரமல்லி ஒன்றரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, வரமிளகாய் மூணு, ஏழு பூண்டு. இதில் கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டிருக்கேன் லைட்டாக. இந்த இது இந்த பூண்டை அண்ணியில் பாக்கி எல்லாத்தையும் வறுத்து நம்ம பொடி செஞ்சுக்கணும். மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போடுறப்ப நான் காமிக்கிறேன் எவ்வளோதுன்னு. ஒரு தக்காளி, கருவேப்பிள்ளை ரெண்டு கொத்து, மல்லித்தழை, பெருங்காயம் சிறிதளவு. சரி, நம்ம இப்போ வந்து இந்த பொருளை பூண்டை அண்ணியில் பாக்கி எல்லா பொருளையும் வறுத்துக்குவோம் லைட்டாக. வாங்க போய் வறுப்போம். இப்போ இப்போ இதெல்லாம் வறுத்துக்குவோம். இதெல்லாம் வறுத்துக்குவோம். எண்ணெயெல்லாம் போட வேண்டாம். இதுக்கு ஏன் எண்ணெய் போட வேண்டாம்னாக்கா, இது நிறையா இருக்க இருந்தாக்கா நம்ம கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு நாளைக்கு நம்ம ரசம் வச்சாக்கா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம போடுவோம். இப்போ ஒன்றா பாருங்கள், வறுத்துக்கிறோம். நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இதை அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இந்த பூண்டு வந்து இந்த பூண்டை வந்து அப்படியே தோலோடு இடித்து வச்சுக்குவோம். படியே இதை அப்படியே மிக்சியில் போட்டுக்கலாம். ஆறுன பிற்பாடு அதை பொடி பண்ணிக்குவோம். அது ஆறுற வரைக்கும் இந்த பூண்டை வந்து நச்சு எடுத்துக்குவோம்.
பூண்டு ந பூண்டை நச்சு எடுத்து வச்சாச்சு பாருங்கள். நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நர இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்க பாருங்கள் நரப்புறன்னு அரைச்சிருக்கிறேன். இது மாதிரி தான் அரைக்கணும். நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ பாங்க பாருங்கள், இப்போ ரசம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெய் ஒரு சின்ன ஸ்பூனு தான், ஒரு நாலு ஸ்பூனு எடுத்துக்குவோம். காயட்டும். தக்காளி ஆன் பண்ணிட்டியா? தக்காளியை வந்து நாலு பீஸாக ஆறு பீஸாக வெட்டி எடுத்துருக்குறோம். ஒரு தக்காளி போடுவோம். கடுகு உளுந்து போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை போடுவோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. தக்காளி போடுவோம். தக்காளி பூண்டையும் போட்டுருவோம். அப்படியே தக்காளி பூண்டு போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்குவோம். கட் பண்ணுறியா? தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. இப்படி வதங்கும் போதே நல்லா தக்காளியை அப்படியே நசுக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் வந்து கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு. நல்லா வதக்குங்க. அப்படியே வதக்கிட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டிருக்கு. பெருங்காயத்தை போட்டு வதக்குங்க. வதக்கிட்டு அந்த குடப்புளி ஊற வச்சோம்ல, அந்த தண்ணியை மட்டும் ஊற்றுங்க. அதில் இந்த புளி வந்து பிச்சு பிச்சு அப்படியே சின்ன சின்னதாக பிச்சு பிச்சு அப்புறமா அதில் போடணும். தண்ணி வந்து ஒரு அரை லிட்ரு ஊற்றுங்க. ரசம் எவ்வளவு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி பாருங்கள், தண்ணி ஒரு முக்கால் லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கோம் பாருங்கள். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து உப்பு போடுங்க. உப்பு போடுங்க, தேவைக்கேற்ற உப்பு போடுங்க. உப்பு போட்டாச்சு. இப்போ இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பொடி வந்து தயார் பண்ணோம்ல, அந்த பொடியில் வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. நல்லா பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன் போட்டிருக்கு. இப்போ இந்த கொடப்புளியை வந்து பிச்சு பிச்சு போடுங்க, சின்ன சின்னதாக. இந்த பாருங்க, பிச்சு பிச்சு வச்சுருக்கேன் கையில், பாருங்கள், இருங்க காமிக்கிறேன். பிச்சு பிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே இதில் போடுங்க, அப்படியே கொட இதில் ரசத்தில் போடுங்க. இது வந்து அப்படியே ஊறிக்கும். ஊறி ஊறி அந்த புளி வந்து இந்த ரசத்தில் வந்து அப்படியே இறங்கும். கொதிக்கட்டும், காமிக்கிறேன். ரசம் கொதிச்சுட்டு கொதிச்சு கொதிச்சு வருது பாருங்க. இதில் இப்போ மல்லித்தழையை போட்டுக்கலாம். மல்லித்தழையை போட்டாச்சு. கொதிச்சோடனே மல்லித்தழையை போட்டு ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுருங்க. அப்படியே ரசம் ரெடி ஆகிட்டு, கொடப்புளி ரசம் ரெடி ஆகிட்டு. இப்போ இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆற வச்சுக்கலாமா? டேஸ்ட்டு பண்ணி பார்ப்போம் எப்படின்னு. சூப்பராக இருக்குது. கொடப்புளி ரசம் சூப்பராக இருக்குது. இது வந்து ரொம்ப தடியமாக குண்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த ரசம் வந்து சாப்பிட்டாங்கனாக்கா உடம்பு கொஞ்சம் இளப்பாங்க, நல்லா உடம்புக்கு நல்லது, ரத்த ஓட்டம் கொடுக்கும். ரெண்டாவது வந்து இருதய பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ரசம் வந்து நல்லாயிருக்கும், நல்லது உடம்புக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரசம் எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள், என்னன்னு தெரிவிங்க. எனக்கு ஆதரவு கொடுங்க. கமெண்ட். இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் எனக்கு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் போடுங்க. இந்த ரசத்தை பற்றி என்னென்னு கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.